நிருபரை வந்து பகல்ல தூங்குனீங்கன்னு நினைக்கிறேன், கனவு கண்டுட்டு வந்துட்டு இருக்கீங்க.
கண்டிப்பா
இந்த கள்ள நோட்டு இதெல்லாம் வந்து நம்ம நாட்டில் கட்டுப்படுத்தப்பட்டது. நீங்களே இப்படி கேள்வி கேட்கும்போது எங்க பாரத பிரதமருக்கு தெரியாதா? பொய்யா சொல்லுவீங்க, அதை கேட்டுட்டு மக்கள் எல்லாம் நாலாவது பொய் சொல்லுமா? தெரிஞ்சுதானா நீங்களே கேள்வி கேட்டா நாங்க எங்க பதில் சொல்றது?
சொல்லுங்க சொல்லுங்க.
நீங்க பணத்தெல்லாம் வாங்கி பாக்கெட்ல போட்டுப்பீங்களா?
கேரளாக்கு ஐயா ஐயா பாக்கெட்ல போடுறோம், இன்னொருத்தவங்க பாக்கெட்ல போடுறோம், அதெல்லாம் ரெண்டாவது விஷயம், புரியுதுங்களா? நம் தமிழர்களுக்கு மாலை வணக்கம். நம் அரங்கத்திற்கு வந்துள்ள பாரதிய ஜனதா கட்சியின் மாநில செயற்குழு உறுப்பினர் திரு தாஸ் பாண்டியன் அவர்களை, பத்திரிகையாளர் அவர்களை அன்புடன் வரவேற்கிறோம். அண்ணா வணக்கம். நம் தலைவர் சார்பாக உங்களை அன்புடன் வரவேற்கிறோம்.
வணக்கம்.
ஆனா இன்னைக்கு ஒரு சில முக்கியமான விஷயங்கள் உங்களோட கலந்துரையாடலான்னு விருப்பப்பட்டிருக்கோம். என்ன விஷயம்னா, கடந்த சில வருடங்களுக்கு முன்பு உங்களுக்கே தெரியும், இலங்கையில ஒரு பெரிய பொருளாதார வீழ்ச்சி, அதை பேஸ் பண்ணி ஒரு பெரிய ஒரு புரட்சி நடந்து ஒரு அரசே மாறியது. இந்தியாவை அருகில் இருக்க நாடு, இந்தியாவில சுத்தி ஒரு 3 கண்ட்ரி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இந்தியா, இலங்கை, பாகிஸ்தான், பங்களாதேஷ், அந்த பக்கம் சைனா. இலங்கையில ஒரு 2-3 வருடம் முன்ன மாறிடுச்சு. கடந்த நேற்று என்ன பாத்தீங்கன்னா மிகப்பெரிய புரட்சி, மாணவர் புரட்சி நடந்திருக்கு. இந்த புரட்சி இந்தியாவுக்கு என்ன சொல்ல கடது? இதுல ஒரு முக்கியமான விஷயம் பாத்தீங்கன்னா, அவங்க சொல்ற இடஒதுக்கீடு 30% தான் இந்த போராட்டத்தை தொடங்குனாங்க. பட் ஆனா பிராக்டிகலா இப்ப என்ன நடக்குது? வேலை வாய்ப்பு இளைஞர்களுக்கு இல்லை, யாருக்கு இல்லைன்ற ஒரே ஒரு காரணத்தால ஒரு அரசாங்கத்தையே மாணவர் வந்து மாற்றி இருக்காங்க. இதே பிரச்சனை தான் இந்தியாவில இப்ப ஓடிட்டு இருக்கு, வேலை வாய்ப்பின்மை. ஒவ்வொரு முறையும் நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கோம், டிவியில பாக்குறோம், செய்திகளை பாக்குறோம், பத்திரிகையில பாக்குறோம். ஒரு 200 பேர் பணியாட்கள், 20 பேர் பணியாட்களுக்கு 5000 பேரு, 20,000 பேரு, 25,000 பேர் வந்து ஒரு நேர்முக தேர்வுக்கு வராங்க. இந்தியா முழுமையும் நடக்குது. நீங்களும் பார்த்திருப்பீங்க, கடந்த சில வாரங்களுக்கு முன்னாடி குஜராத்ல நடந்திருக்கு, உத்தரப்பிரதேசம் நடந்திருக்கு. கடந்த சில நாட்கள் ஒரு 2000 பேர் ஏர் இந்தியாவுக்கு வந்து போட்டதுக்கு அப்பாயின்மெண்ட் போட்டதுக்கு ஒரே நேரத்துல 25,000 பேர் வராங்க. அப்போ இதோடைய சூழ்நிலை என்ன போகுது? அப்ப இந்தியா பொறுத்த வரைக்கும் இவங்க சொல்றாங்க பணவீக்கம் எங்களுடைய கட்டுப்பாடுல இருக்கு, எங்களுக்கு வேலை வாய்ப்பு பிரச்சனை இல்லைன்றாங்க. ஆனா ரியாலிட்டியை பாத்தீங்கன்னா உண்மையே வந்து பாத்தீங்கன்னா வேற விஷயமா இருக்கு. இந்த சூழ்நிலை நாளைக்கு இந்தியாவுக்கு எதாவது பாதிக்குமா, இல்ல இந்த சூழ்நிலை இந்தியாவுக்கே நாளைக்கு வருமா? ஏன்னா கடந்த 10 வருடமா இவங்க ஆட்சியில் இருக்காங்க, 11வது வருடத்தை தொடங்கி இருக்காங்க. ஏன்னா நம்ம அருகில் இருக்க நாட்டுல எல்லாமே இந்த ஒரு பொருளாதார புரட்சினாலேயும் ஒரு புரட்சி நடந்து ஒரு அரசாங்கமே கவிழ்க்கப்பட்டிருக்கு. அதோடைய அதிபர்கள், பிரதமர்கள் வெளிநாட்டிற்கு தஞ்ச புகுந்திருக்காங்க.
இந்த சூழ்நிலை இந்தியாவுக்கு வந்ததுன்னா என்ன நடக்கும்? அதை பத்தி உங்களுடைய கருத்தை கொஞ்சம் பகிர்ந்து கொள்ளுங்க.
NAM TAMIL நேயர்களுக்கு வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நிருபரை வந்து பகல்ல தூங்குனீங்கன்னு நினைக்கிறேன், கனவு கண்டுட்டு வந்துட்டு இருக்கீங்க.
கண்டிப்பா
இந்தியாவுக்கெல்லாம் அப்படி நடக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை என்பதை இந்த ஊடகத்தின் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஆணிப்பட தெரிவிச்சிங்க.
நமக்கு இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான்ல பணவீக்கம், பட்னி, பசின்னு பேசப்பட்டது.
ஒரு ஆட்சி கவிழ்ந்து, இம்ரான்கான் ஆட்சி கவிழப்பட்டு புதிய ஆட்சி வந்திருக்கு.
இப்போ வந்து வங்காளதேசத்துல இந்த மாதிரி நேற்று புரட்சியாகி அவங்கள வந்து வீட்டை சூறையாடி இந்த மாதிரி ஒரு பெரிய புரட்சி நடந்திருக்கு. இதுக்கு காரணம் வந்து நம்ம நாட்டில் டிமானிட்டேஷன் கொண்டு வந்தாங்க தெரியுமா?
ஆமா, 2016ல.
இப்போ எல்லாமே டிஜிட்டலாக மாறி போச்சு. கள்ள நோட்டு புழக்கம் இல்லை. நம்ம நாட்டை வச்சு இந்த பாரத தேசத்தை நம்பி இந்த பாரத தேசத்தை வச்சு எந்தெந்த நாடு தவறு பண்ணிச்சோ அந்த நாடு அழிஞ்சிட்டு வருது. நமக்கு வந்து இப்போ டிஜிட்டல் முறையை கொண்டு வந்ததுனால இந்த கள்ள நோட்டு இதெல்லாம் வந்து நம்ம நாட்டில் கட்டுப்படுத்தப்பட்டது. அதாவது வந்து நம்மளுடைய தேசம் இந்த 10 வருட காலமாக நல்ல அரசியல் கட்சிகளும் நல்ல அரசியல்வாதிகளும் நேர்மையான பிரதமரும் நம் தேசத்துக்கு கிடைத்தது. ஆகையால் பாரத தேசத்தை நாம் குறைச்சி மதிப்பிடக்கூடாது. இதெல்லாம் புரட்சியெல்லாம் பார்த்த தேசம், பணவீக்கம் பசியின்மை இல்லாத தேசமாக மாறிவிட்டு வருகிறது. ஆகையால் பாகிஸ்தான், வங்கதேசம் போன்ற அண்டைய நாடுகள் நம்மளை நம்பி வருவார்கள். அதற்குண்டான பாரத தேசத்தினுடைய அனைத்து கட்சி தலைவர்கள் கூட்டம் இன்று நடந்தது. வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் தலைமையில் நடத்தப்பட்டது. இதுக்குண்டான தீர்வுகளை பேசி நியாயமான ஒரு முடிவை இந்த பாரத தேசம் எடுக்கும்.
நீங்க கூறுங்க, நம்ம இந்தியா கண்ட்ரி வந்து இந்தியாவுடைய நாட்டு, இந்திய நாட்டு வந்து டிஜிட்டலுக்கு போயிடுச்சு, கள்ள நோட்டு பணம் எல்லாம் அழிக்கப்பட்டது, அதனால அதை சப்ளை பண்ணவங்க வந்து மற்ற கண்ட்ரிஸ், அதனாலதான் அவங்களுக்கு இவ்வளவு பிரச்சனைன்றாங்க. இதை பத்தி நம்ம பேசவே இல்லை. அங்க நீங்க முதல்ல அடிப்படையை முதல் புரிஞ்சுக்கோங்க. அடிப்படை வந்து அங்க நடக்கிற சூழ்நிலை இலங்கையிலும் சரி, இன்னைக்கு வங்காளதேசம் நான் போன வருஷமே வந்து பாகிஸ்தான்ல ஒரு ஆட்சியை கலைச்சு ராணுவ ஆட்சி எடுத்தது.
இல்ல, பொருளாதாரம்னா என்ன?
பொருளாதார சூழ்நிலையை வேலை வாய்ப்பு, ஒரு வேலை வாய்ப்பின்மை இல்லாம நீங்களே சொல்லுங்க, உங்களுடைய கருத்துக்களை நாங்க கேட்கிறோம்.
பொருளாதாரம்னா என்ன சார்? பொருளாதாரம்னா என்ன? என்னமா நீங்க பேசினது இல்ல. பணம் தான் சார் பொருளாதாரம், பணம் தான் முக்கியம்.
கண்டிப்பாங்க.
இப்ப வாங்க கேள்வியை கேளுங்க.
நாங்க கேட்கிறோம். அதாவது நாங்க கேட்கிற கருத்தை நல்லா புரிஞ்சுக்கோங்க.
கருத்தை புரிஞ்சுதான் பேசுறோம்.
அதாவது இன்னைக்கு ஒரு பொருளாதாரம் ஒரு மனிதனுடைய சூழ்நிலை பொறுத்து தான் அமையுது.
பொருளாதாரம்னா என்ன?
இன்னைக்கு உங்களுடைய லெவல்ல வந்து பொருளாதாரம் நல்லா இருக்குன்னா சந்தோஷம், நாடு நல்லா இருக்குன்னா சந்தோஷம். ஆனா நாட்டு மக்கள் பொருளாதார சூழ்நிலை பின்தங்கி இருக்காங்களே, என்னைக்கு இல்ல.
எங்க இருக்காங்க என்ன சொல்லுங்க சார்?
இன்னைக்கு ஒரு சிம்பிள், நீங்க கடந்த சில ஒரு வேலை வாய்ப்பு 20 பேர் உடைய வேலை வாய்ப்பு பணிக்கு 2000 பேர் 50,000 பேர் நிக்கிறான்.
பின்தங்கிருக்க என்ன
அப்ப நீங்க அந்த இடத்துல வந்து பொருளாதார நிவர்த்தி பண்ணிட்டீங்களா? அந்த குடும்பத்துக்கு வந்து நீங்க பொருளாதார வேலை வாய்ப்பு கொடுத்துருக்கீங்களா?
சார்? ஃபர்ஸ்ட்
இல்ல, நான் சொல்லி முடிச்சறேன்.
இந்த நாட்டினுடைய இருங்க, நீங்க கேள்வி கேட்டீங்க, நான் சொல்றேன் இருங்க.
நீங்க நாடுடைய கூகுள் பேமெண்ட் பத்தி சொல்றீங்க, சொல்லுங்க.
இல்ல இருங்க, நான் சொல்ற கேளுங்க. கிராமத்துல இருந்து வந்தவனுங்க நம்மெல்லாம் ஃபர்ஸ்ட் ஏர் உழும் போது ஒரு சின்ன இடத்த ஒரு ஏக்கரை ஏர் உழுணும்னா ஒரு ஆளு ஏர் உழுதுருவாங்க. அதே 2 ஏக்கர் 3 ஏக்கர்னா 3 ஏர் உழணும். ஓகேவா?
சொல்லுங்க.
அதுக்கப்புறம் டிராக்டர் வந்துச்சு, அந்த 3 ஏக்கர் ஒரே ஆளு உழுதுருவான்.
3 ஏக்கரோ 30 ஏக்கரோ எது வேணா உழுதெல்லாம் அது மெஷின்.
அத மாதிரி இப்போ டிஜிட்டல் முறை வந்திருக்கு. AI,
A1
A1, A for America, I for India.
A1 AI கூட சொல்லலாம். எதுவாக தான் இருக்கலாம்.
ஓகேவா? இதெல்லாம் எங்களுடைய பாரத பிரதமர்லாம் பேசி எல்லாம் முடிச்சு கொண்டு வந்து இன்னைக்கு உலக நாடுகள் எங்கேயோ போய்கிட்டு இருக்கு சார்.
இது இந்தியா கொண்டு வரல.
இருங்க சார், அதுல இந்தியால அது இல்லை, இதெல்லாம் போய் வெளியூர்ல போய் பேசிட்டு வந்தாரு எங்க பாரத பிரதமர். எல்லாம் தெரியும் சார். நீங்களே இப்படி கேள்வி கேட்கும் போது எங்க பாரத பிரதமருக்கு தெரியாதா? ஒரு நாட்டை எப்படி நிர்வகிக்கணும், பொருளாதாரம்னா என்ன, அது எப்படி கொண்டு வரணும் அப்படின்னு எங்களுக்கு தெரியாதா?
அவர் என்னைக்கு ரொம்ப நல்ல நல்ல பாயிண்ட் சொல்லிங்க. பாரத பிரதமர் இது வரைக்கும் இந்த ஒரு 11 வருஷத்துல எந்த பத்திரிகையாளர் மீட்டு பண்ணது இல்லையா?
இங்க பாருங்க, உங்களை எதுக்கு மீட் பண்ணோம்?
ஏன் பத்திரிகை தாங்க ஒரு ஜனநாயகத்தின் 4வது தூணு.
நீங்க எதுக்கு சார்? சார் நீங்க 5வது தூணு 6வது தூணு 10வது தூணு கூட வச்சுக்கோங்க, அதெல்லாம் நீங்களே வகுத்துக்கிட்டது.
இல்ல ஒரு நிமிஷம் ஐயா, ஒரு ஜனநாயகத்தை
நான் சொல்ல கேளுங்க சார்.
நீதித்துறை சரிங்களா, ஒரு பில்லர் நிக்குதுன்னா
நீங்க 4வது தூண் பொய் பொய்யா சொல்லுவீங்க, அதை கேட்டுட்டு மக்கள் எல்லாம் 4வது தூண் பொய் சொல்லுமா?
ஐயா நாங்க பொய் சொல்லல ஐயா, நாங்க இருக்கிற உண்மையா சொல்றோம்.
அப்புறம் என்ன உண்மை சொன்னீங்க?
ஜனநாயகத்தை ஒரு முதல்ல ஒரு இந்திய ஜனநாயகம், இந்தியாவோட ஜனநாயக நாடு தானே, ராணுவ நாடு இல்ல.
என்ன உண்மை சொன்னீங்க?
ஜனநாயக நாட்டுடைய மெயின் கண்டென்ட் என்னது, மெயின் கான்செப்ட் என்னது? 4 பில்லர். அந்த 4 தூண்கள், அந்த 4 தூண் தான் ஒரு பில்டிங் நிற்கும். இன்னைக்கு நாடு நிக்கிறது தான்.
ஒரு பிள்ளை பொய்யா சொல்ல போய் தான் இப்படி இருக்கு
ஒரு நீதித்துறை, ஒரு பத்திரிகைக்கு இது வரைக்கும் ஒரு ஊடகத்துக்கு இன்னைக்கு வரைக்கும் அவர் வந்து நேரடியா வந்து எந்த கேள்விக்கும் பதில் சொன்னதில்லை. பார்லிமெண்ட் வாசல் வந்து பத்திரிகை கொடுப்பார், பேட்டி கொடுப்பாரு, இது மாதிரி நாங்க பண்ண போறோம், எதிர்கட்சிகள் ஒரு ஒரு பாராளுமன்றம் தொடங்கணும்னு சொல்றாரு. ஒரு ஒரு சொல்றாரு, என்ன சொல்றாரு, எதிர்கட்சிகள் ஒத்துழைப்பு கொடுங்க.
சார். நீங்க யாரு சார் பிரதமரை கேள்வி கேட்க? நீங்க யார்?
ஏங்க நாங்க தான் கேட்கணும்.
பிரதமர் பாராளுமன்றத்துல அவர் எல்லாமே இங்க பாருங்க, நீங்க யாரு?
பிரதமர் என்ன பெரிய வந்து இவராரு. நாங்க யார் கேட்கிறோம்னா நாங்க ஓட்டு போட்டோங்க.
நீங்க தேர்ந்தெடுத்துட்டீங்கன்னா உங்க வேலையை பாருங்க.
ஒரு நிமிஷம், நீங்க அப்படி சொல்லாதீங்க.
தேர்ந்தெடுத்துட்டீங்களா? இல்ல இல்ல, தேர்ந்தெடுத்துட்டீங்களா சார்?
இல்ல இல்ல இல்ல, நாங்க யார் கேட்கிறோம்னா நாங்க ஓட்டு போடாம ஒரு பிரதமர் பேச்சுரிமை யாரும் கட்டுப்படுத்த முடியாது.
நீங்க பேச்சு உங்க இஷ்டத்துக்கெல்லாம் கேட்கக்கூடாது. உங்க இஷ்டத்துக்கு கேட்பீங்க. நாங்க பிரதமர் பதில் சொல்லிருக்குமா?
கண்டிப்பா சொல்லணுங்க.
எங்களுக்கு அதிக வேலை இருக்கு சார்.
யாராவது ஏன்னா உச்ச நீதிமன்றம் தெளிவா கூட்டி இருக்கு, இது ஜனநாயக நாடு, எல்லாருக்கும் உங்களுக்கும் உரிமை இருக்கு, எனக்கும் உரிமை இருக்கு, எல்லாருக்கும் உரிமை இருக்கு.
நீங்க இங்க கேள்வி கேட்டீங்கன்னா வாய மூடுங்க, நாங்க பதில் சொல்ற வரைக்கும். அதுக்கு எல்லா இஷ்டத்துக்கு பேசுவீங்களா பிரதமரை?
பிரதமர் யாருன்னா வானத்திலிருந்து வந்தவர் இல்ல, அவர் வந்து எங்களுக்கு பதில் கூறணும்.
ஏன் சார், உங்களுக்கு கூட வேண்டிய அவசியமே இல்ல.
ஒரு நாங்க ஐயா அப்படிலாம் இல்லையா,
நாட்டுக்கு நல்லது செஞ்சா போதும் சார்.
அதுதான் அந்த நல்லதுதான் அதுதான் ஏன் செய்கிறோம் நாட்டு.
அதை நீங்க போடுங்க, எடுத்து போடுங்க. பிரதமர் இன்னைக்கு வெளிநாடு போனாரு, இன்னைக்கு வந்து இன்சூரன்ஸுக்கு இவ்வளவு பணம் ஒதுக்கி இருக்காரு, இன்னைக்கு வந்து சில்ட்ரனுக்கு இவ்வளவு பட்ஜெட் போட்டிருக்காரு, அதெல்லாம் உங்களுக்கு பார்லிமெண்ட்ல வருதுல, அதை எடுத்து போடுங்க.
இல்ல ஒரு நிமிஷம். இல்ல இப்ப அதுல இன்னொன்னு வரீங்க, இன்னொன்னு வரீங்க. இல்ல இல்ல இது வரைய இல்ல இன்னொன்னு வரீங்க. இப்போ பிரதமர் பொருளாதாரத்துக்கு கொடுத்தாரு, இன்சூரன்ஸ் கொடுத்தாருன்றீங்க. வயநாடு ஒரு இயற்கை ஒரு மிகப்பெரிய பேரழிவு. நீங்க கடந்த பேட்டியில ஒத்துக்கிட்டீங்க. இது வரைக்கும் மத்திய அமைச்சர் யாரும் வரல. அங்க இருக்க கேரளாவுடைய மத்திய அமைச்சர் மட்டும் தான் வந்து பார்த்திருக்காரு. தேசிய பேரழிவா கூறப்பட்டு இது வரைக்கும் ஒன்றிய அரசு ஒரு வார்த்தை கூறல.
பேரிடர் அரசு அறிவிக்கல.
ஏன் அதுதான். அப்போ யார் அதுடைய அட்லீஸ்ட் இப்போ ஒரு யூபில ஒரு இது நடந்தோன்னு போறாரு. கேரளா வந்து ஒதுக்கப்பட்ட கண்ட்ரியா இல்ல?
என்ன நினைச்சு போனாரு சார்?
ஒரு
யூபியில என்ன நினைச்சு போனாரு சொல்லுங்க.
இப்போ கடந்த ஒரு ரெண்டு மாசம் முன்னாடி ஒரு கூட்டம் நடந்தது.
ம்
பார்லிமெண்ட் நடந்துட்டு இருக்கும் போதே அதுல கிட்டத்தட்ட வந்து கூட்ட நெரிசல்ல வந்து கிட்டத்தட்ட ஒரு நூற்றுக்கணக்கான மக்கள் இறந்தாங்க.
ம்
உடனே அதுக்கு நிவாரணம் அறிவிச்சாரு.
ம் பேரிடரா அறிவிக்கல, பேரிடரா அறிவிக்கல சார்.
அதுக்குரிய அமைச்சர் அனுப்பிவிட்டாரு. ஏன்னா அது பேரிடர் இல்லைங்க, அது பேரிடர் இல்ல. பேரிடர் வந்து இயற்கையோட பேரழிவு, இது செயற்கை பேரழிவு.
இயற்கை சார், இயற்கையை வந்தா பேரிடரு.
உத்தரப்பிரதேச செயற்கை பேரழிவு.
இருங்க, பேரிடர்னா என்ன தெரியுமா? ஒரு தேசத்துல பேரிடர் அழிவுனா என்ன தெரியுமா?
ம் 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 ம்
அதுக்கு ஒரு வரமுறை இருக்கு. இத்தனை லட்சம் பேர் இறந்துட்டாங்க, இத்தனை மக்கள் இறந்துட்டாங்க, இத்தனை ஆயிரம் மக்கள் இறந்துட்டாங்க.
அப்போ ஒரு அணுகுண்டு போட்டு ஒரு
இருங்க சார், இவ்வளவு இடம் அழிஞ்சிட்டு என்ன? இருங்க சார், இருங்க சார்.
1058 வீடு வந்து மண்ணோடு மண்ணா போயிருக்கு.
அதுக்கு அவங்க எல்லாம் இனி ஆராய்ச்சி மத்திய அரசு அனுப்பிச்சு விட்டு இதெல்லாம் பார்த்து தான் அறிவிப்பாங்க. இப்ப எங்களுடைய எம்பி கோபி போயிருக்கிறார்,
மினிஸ்டர், மத்திய அமைச்சர், இணை அமைச்சர், மத்திய அமைச்சர் சுரேஷ் கோபி அவருடைய மாநிலம், அவர் அங்க இருக்காரு.
மத்திய மினிஸ்டர் போயிருக்கிறார். சுரேஷ் கோபி இருங்க சார், சுரேஷ் கோபி இருங்க சார்.
இது வரைக்கும் மத்திய சொல்லுங்க சொல்லுங்க
அது தெரிஞ்சுதானா நீங்களே கேள்வி கேட்டா நாங்க எங்க பதில் சொல்றது?
சொல்லுங்க சொல்லுங்க.
சுரேஷ் கோபி போயிருக்கிறார், பார்த்திருக்கிறாரு. நீங்க பிரதமர் சொன்னாமையா முப்படை தலைவர்களும் அங்க போயிருக்காங்க, வீரர்கள்.
முப்படை வீரர்கள், தளபதிகள் போல.
அதான் முப்படை வீரர்கள் போயிருக்காங்கல்ல, இருங்க, போயிருக்காங்கல்ல.
கண்டிப்பா மிகப்பெரிய உதவி செஞ்சாங்க.
அது யார் அனுப்பிச்சது?
சொல்லுங்க.
யார்? மத்திய அரசு அனுப்பிச்சது தானே.
ஒன்றிய அரசு தான்.
பேரிடர் மாநில பேரிடர் குழு, மத்திய பேரிடர் குழு எல்லாம் போயிருக்குல்ல, இதெல்லாம் யார் அனுப்பிச்சது?
ம் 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 ம்
மத்திய அரசு அனுப்பிச்சிருக்கு சார். பாலம் கட்டினது மத்திய அரசு அனுப்பிச்சு விட்டு ராணுவ வீரர்கள் பாலம் கட்டியிருக்காங்க.
ம்
மத்திய அரசு தான் எல்லாமே அனுப்பிச்சிருக்கு. இனி நீங்க வந்து நீங்க பேரிடரா அறிவிக்கணும்னா அதுக்குன்னு ஒரு காலங்கள் இருக்கு, அதுக்குன்னு ஒரு நேரம் இருக்கு, அதுக்குன்னு ஒரு எல்லாரும் விவாதிப்பாங்க, அதுக்கப்புறம் அறிவிப்பாங்க.
ம்
நீங்க அறிவிச்ச உடனே என்ன, நீங்க சார் அங்க என்ன செலவோ அதை மத்திய அரசு பார்க்கும் சார்.
சரி, இதை அறிவிக்கலைன்னா
உங்களுக்கு என்ன, நீங்க என்ன அத்தனாயிரம் கோடியை வந்து நீங்க வந்து உங்க இஷ்டத்துக்கு மத்திய
இல்ல இல்ல, அதுக்குதான் நான் வரேன். இல்ல இல்ல, ஒரு நிமிஷம். இல்ல இல்ல இல்ல, நல்லா அருமையா, நல்ல உங்களுடைய கட்சிய நல்ல உயர்வா பேசுறீங்க, சந்தோஷம்.
சார் இருங்க, இங்க பாருங்க, இங்க இருங்க, அவங்க இங்க பாருங்க, அங்க எத்தனை வீடு அழிஞ்சிச்சு தெரியுமா
ஆனா நியாயமா பேசுங்க. இதேதான் சொன்னீங்க. அமித்ஷா வந்து தமிழகத்துல 1058 வீடு மண்ணோடு மண்ணா போச்சு.
சார்? 1058 வீடு நீங்க சொல்றீங்களா?
58 வீடு கேரள அரசு கொடுத்த இது புள்ளி விவரம், நான் சொல்லல, கேரள அரசு கொடுத்த புள்ளி விவரம்.
இருங்க, புள்ளி விவரம் இங்க பாருங்க.
முண்டக்கை, மேம்பாடி, இதுல எல்லா இடத்துலயும்
நீங்க சாதாரண ஒரு நிருபரு, நீங்க கணக்கு போட்டு 1558 வீடு அவர் சொன்னாரு, 1058 வீடு சொன்னாரு.
1058.
இப்ப கேரளா அரசு எல்லாம் சொல்லிச்சுன்னு உங்களுக்கு இப்படி ஆதங்கம் இருக்கும்போது, இப்படி கணக்கு போட்டு உட்கார்ந்து ஒரு கேள்வி கேட்கும் போது மத்திய அரசுக்கு இருக்காதா?
ம் ம் இருக்க மாட்டேங்குது.
என்ன இருக்க மாட்டேங்குது சார்?
இருந்து என்ன என்ன பண்ணிருக்காங்க?
நீங்க என்ன ரோட்ல போற மாதிரி பேசிட்டு, பிரதமர் இருக்காரு, அதிகாரி இருக்கிறாங்க, அதுக்கு உண்டான எல்லா உங்களுக்கு அதிகாரிகள், உங்களுக்கு வந்து பார்லிமெண்ட் எம்பிக்கள், அதுக்கு வந்து எம்எல்ஏக்கள் எல்லாரும் இருக்கிறாங்க விவாதம் பண்றதுக்கு.
சரி,
இதெல்லாம் கொண்டு போய் சேர்ப்பாங்க.
ரைட்டுங்க.
இது வந்து ஒரு இயற்கையால் அழியப்பட்டது.
ஒரு நிமிஷம், அதாவது தாசார், இல்ல இல்ல, ஒரு நிமிஷம்.
இங்க பாருங்க, இயற்கையால் அழியப்பட்டது. இருங்க, இதை வந்து நீங்க அரசியல்ல பில்டப் பண்ணிட்டு போதீங்க.
இயற்கையால் இல்ல இல்ல, ஒரு நிமிஷம். அதாவது அனுதாபம் இல்ல, உண்மையில கஷ்டப்படுறோம், வருத்தப்படுறோம், வேதனைப்படுறோம்.
நீங்களும் நானும் அனுதாபப்படணும், ரொம்ப வேதப்படணும். அதை படுங்க.
அந்த மக்களுக்காக, நம்ம சகோதர சகோதரிக்காக நம்ம கண்ணீர் விடுறோம்.
நீங்க அதை செய்யல இதை செய்யல, அவரு போல இவர் போல, அங்க எல்லாமே போயிருக்கு சார்.
இல்ல இல்ல, அதாவது ம்
இது வரைக்கும் அங்க முகாம்ல இருக்கிறவங்களுக்கு துணி, உடைகள், சாரி மருந்து, மாத்திரைகள், உங்களுக்கு உணவு எல்லாமே கொடுத்துருக்காங்க, கொடுத்துட்டு இருக்காங்க.
ம் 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 ம்
நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க சார்.
நிவாரணம் இல்ல இல்ல, ஒன்றிய அரசு மட்டும் இல்ல இல்ல ஐயா, நீ அததாயா நீங்க சொல்றீங்க.
எங்க பாரத தேசம் செய்யும், மத்திய அரசு செய்யும், அண்ணா மத்திய அரசு செய்யும், நீ கவலைப்படாதீங்க
உங்க மத்திய அரசு செய்ய நீங்க சொல்றீங்க, செய்ய மாட்டேங்கிறீங்களா? அதுதானே எங்க ஆதங்கம்.
சார். மத்திய அரசு செய்ய மாட்டேங்கன்னு நீங்க தான் சொன்னீங்க.
கடந்த முறை தமிழகத்துல பேரிடர் நடந்தது, என்ன செஞ்சாங்க?
என்ன செய்யல?
வெறும் 231 கோடி வெள்ள நிவாரணம் கொடுத்தா அதுதான் உங்களுடைய நீதியா?
என்ன செய்யல? வெள்ளத்துல எத்தனை பேர் அழிஞ்சீங்க?
எத்தனை பேர் போல, எத்தனை ஆயிரக்கணக்கான, ஏங்க ஆயிரக்கணக்கான வீடுகள் விழுந்தது.
எத்தனை நாள் எவ்வளவு ஏக்கர் போச்சு? 100 கோடி ரூபாய்க்கு வெள்ளரிக்கையே கொடுக்கல. இனி இந்த போன தடவை நீங்க கேட்டீங்க
ஏங்க ஒரு ஒரு தடவையும் சட்டமன்றத்துல கொடுக்குறாங்க, வெள்ளை அறிக்கை கொடுத்திருக்காங்க.
சார், 100 எங்க கொடுத்துருக்காங்க?
இது மாதிரி இவ்வளவு கோடி இழப்பீடு ஆயிருக்கு, இத்தனை மக்கள் வந்து வீடை இழந்திருக்காங்க, வாழ்வாதாரத்தை இழந்திருக்காங்க, கொடுத்திருக்காங்க. இது வரைக்கும் உங்களுடைய ஒன்றிய அரசு அமைச்சர் வந்து பார்க்கவும் செஞ்சாங்க. பார்த்து இது வரைக்கும் நீங்க எதுவுமே கொடுக்கலையே. நாங்க கேட்கிறது இது வரைக்கும் ஒரே ஒரு விஷயம்தான்.
என்ன கொடுக்கல?
அதாவது கேரளாக்கு ஐயா ஐயா பாக்கெட்ல போடுறோம், இன்னொருத்தவங்க பாக்கெட்ல போடுறோம், அதெல்லாம் ரெண்டாவது விஷயம், புரியுதுங்களா?
நீங்க பணத்தெல்லாம் வாங்கி பாக்கெட்ல போட்டுப்பீங்களா?
நாங்க கேட்கிற ஒரே கண்டனம் தான், பேரிடரை நீங்க அறிவிச்சீங்கன்னா அந்த மக்களுக்கு ஒரு சில விஷயங்கள் விரைவா கிடைக்கும், ஒரு நிவாரணம்.
சார் உங்களுக்கு இங்க பாருங்க,
இப்போ நீங்க சொல்ற மாதிரியே உங்க கட்சியும் அடுத்த தடவை இதே மாதிரி ஒரு 10 நாள் கட்சி இதே தான் நீங்க சொல்வீங்க.
இல்ல இல்ல ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கோங்க.
நீங்க பேரிடர் நீங்க அறிவிச்சீங்கன்னா நீங்க சொல்றதை நாங்க தலை வணங்கி ஏத்துக்கிறோம்.
இங்க இருங்க, எங்களுக்கு பேரிடர்னு அறிவிக்க வேண்டிய அவசியம் இல்லை சார். ஃபர்ஸ்ட் கேளுங்க சார். மக்கள் அழிஞ்சிருக்காங்க, வீடு போயிருக்கு, குடும்பம் அழிஞ்சிருக்கு. ஃபர்ஸ்ட் எத்தனை குடும்பம் எத்தனை வீடுன்னு கணக்கு எடுத்துட்டு இருக்காங்க. மத்திய அரசுல இருந்து எல்லா உதவிகளும் பண்ணிட்டு இருக்காங்க. மத்திய அரசு நம்மளுடைய முப்படை வீரர்களும் பேரிடர் மாநில எல்லாரும் போய் வேலை செஞ்சிட்டு இருக்காங்க.
மிக சிறப்பான பணியை செஞ்சாங்க விமானப்படை.
இதை நீங்க வந்து இருங்க, இங்க இருங்க, இதை மட்டும் பாருங்க.
மறுக்கவே மாட்டோம், மறுக்கவே மாட்டோம்.
இதுக்கப்புறம் இன்னும் நிறைய அதெல்லாம் பண்ணிட்டே இருக்கிறாங்க.
கண்டிப்பா ஐயா, தாஸ் ஐயா,
அதை கொடுக்கலன்னா அதுக்கப்புறம் கேள்வி கேளுங்க.
அதுக்குதான் வரோம். இதுக்குதான் இப்ப இல்ல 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 பாண்டியன் சார், நீங்க ரொம்ப கரெக்டா சொன்னீங்க.
நீங்க கொடுக்கறதுக்கு முன்னாடி 5000 கோடி கொடு, 10,000 கோடி கொடு.
இத பேரிடராவோ இதுக்கு ஒன்றிய அரசு எது செய்யலாம் கண்டிப்பா கேள்வி கேளுங்கன்னா வருங்காலம் இதற்காக நமக்கு வெயிட் பண்ணோம், சரிங்களா? கண்டிப்பா ஒன்றிய அரசினோட அந்த உதவி கிடைக்கும்னு நம்புறோம். நீங்க உங்களுடைய கட்சி சார்பில் அது கிடைக்கும்னு நாங்க நம்புறோம். அடுத்த ஒரு இதுல நம்ம இதை பத்தி விரிவா பேசுவோம். நன்றி, வணக்கம்.